நடிகர் விஜயின் அறுபத்தி எட்டாவது திரைப்படம் தான் கோட் திரைப்படம். இந்த படத்தை venkat prabhu இயக்குகிறார். விஜயும் வெங்கட் பிரபுவும் இந்த படத்தின் மூலம் முதன்முறையாக ஒன்றாக இணைந்துள்ளனர். இந்த படத்தை விஜயின் பிகில் படத்தை தயாரித்த ஏஜிஎஸ் நிறுவனம் தான் தயாரிக்கிறது. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். கடைசியாக விஜயின் புதிய கீதை படத்துக்கு இசையமைத்துள்ளார். அதன் பிறகு இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த படத்தில் இணைந்துள்ளார் யுவன் சங்கர் ராஜா. கோட் திரைப்படத்தில் நடிகர் விஜய் இரட்டை வேடத்தில் நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக இளம் நடிகை மீனாட்சி சௌத்ரி மற்றும் நடிகை sneha ஆகியோர் நடித்துள்ளனர். மேலும் laila, மைக் மோகன், prashanth, prabhudeva, அஜ்மல், நிதின் சத்யா, வைபவ், ஜெயராம், பார்வதி நாயர், premji என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் இணைந்துள்ளது. இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்பொழுது இறுதி கட்டத்தை நெருங்க உள்ளதாக கூறப்படுகிறது. கோட் திரைப்படம் வருகிற செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை ஒட்டி திரைக்கு வரவுள்ளது. அந்த படத்தின் ரிலீஸ் நெருங்கி வருவதால் அதன் அப்டேட்டுகளும் ஒவ்வொன்றாக கசிந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் கோட் படத்தின் கதையை இணையத்தில் கசிந்துள்ளது. முன்னதாக இது டைம் டிராவல் கதை என்றெல்லாம் கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது அதன் கதை என்ன என்பது குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி நான்கில் நடந்த ரஷ்யாவின் மாஸ்கோ நகர மெட்ரோவில் ஒரு தீவிரவாதி உடம்பில் வெடிகுண்டை கட்டி கொண்டு வந்து வெடியை வைத்து நடத்திய தற்கொலை தாக்குதலில் தான் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த தீவிரவாத தாக்குதல் நடத்தியவர்களை பிடிப்பதுதான் விஜயின் கோட் பட கதை என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.